வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிறது இந்த வேலி மசாலா பற்றி தான். பொதுவாகவே 110லேருந்து 115 டன் வரையும் நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். விளைச்சலில் சொல்கிறேன். ஒரு ஆடு 100 கிராம் உணவு எடுத்துக்கிடுச்சுன்னா அதுக்கு வந்து சராசரியாக 20லேருந்து 22% வரையும் புரதச்சத்து ஏறும். அதுவும் இல்லாமல் இந்த வேலி மசாலா பற்றி நம்ம ஒரு முழு காணொலியாக தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வேலி மசாலா வந்து உறங்கும் விதையை சார்ந்தது. அதனால் நம்ம சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் வெது வெதுப்பாக ஊற வச்சுட்டு அதுக்கு விதைச்சி விட்டால் அதனுடைய முளைப்பு திறன் 99% வரை நல்லாயிருக்கும். மசாலா பற்றி தான். வேலி மசாலா ஆடு மாடு கோழிகளுக்கு கொடுக்கலாமா, என்னென்ன நன்மைகள் நடக்கும், தீமைகள் வாய்ப்பு இல்லை. ஆனால் நன்மைகள் என்னென்ன, அதுவும் இல்லாமல் எத்தனை வருடங்கள் வரையும் வளருன்ற ஒரு முழு காணொலியாக தான் இருக்க போது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் தான் நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு புரியும். நம்ம வேலி மசாலா AGATHI SOUNDAL CO F S 29 விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்மள கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. இந்த வேலி மசாலா பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படின்னா காலப்பயிர்ன்றுவாங்க, ஐந்தாண்டு பயிர்ன்றுவாங்க, அப்புறம் நாலாண்டு பயிர்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லா மண்ணுலேயுமே வளரும். குறிப்பாக இந்த ஒரு சில விதைகள்லாம் இருக்குது. இப்போ கரிசக்காட்டில் போட்டோம்னா கரிசக்காட்டில் மட்டும்தான் வளருன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த வேலி மசாலா பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட செவக்காட்டு மண்லேயும் வளருது. அதுவும் இல்லாமல் இந்த கரிசல் மண், அப்புறம் களிமண்வாங்க, கம்மாய், அந்த மாதிரி ஏரியாவில் நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது நம்மளுடைய அனுபவத்தை வச்சு தான் பார்த்து இது பண்ணிகிட்ருக்கோம். தற்போதைய சூழ்நிலைகளுக்கு நம்ம வந்து இந்த வேலி மசாலா அதேமாதிரி CO F S 29 நம்ம தற்போதைக்கு நம்ம விதைக்காத ஒரு சூழ்நிலை கடந்து வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து விதைக்கல. ஏன்னா நம்ம விதைகள் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டைமில் நம்மளுக்கு வந்து டிராக்டர் உழுது போட்ட டைமில் வந்து நம்மள்ட்டே போதிய விதைகள் இல்லை. நம்ம அந்த டைம் ரொம்ப டிமாண்ட் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எப்படின்னா நம்ம தெரிஞ்ச சர்க்கிளில் தெரிஞ்ச அதிகமான அளவு நம்மள்ட்டருந்து வேலி மசாலா அதேமாதிரி CO F S 29 வந்து வாங்கிட்டாங்க. அதனால் நம்ம வந்து நம்ம சொந்த இடத்துக்கே நம்ம வந்து போட முடியல. அந்த ஒரு சூழ்நிலை ஒரு இது உருவான ஒரு காரணத்தினால நம்ம வந்து இந்த முறை இது பண்ணல. ஆனால் நம்மள்ட்ட போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் வரை ஆயிடுச்சு. நல்ல ஒரு ஈல்டு நம்மளுக்கு கொடுத்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த வேலி மசாலா CO F S 29க்கு வந்து நம்ம வந்து தண்ணி மட்டும் பாய்ச்சினா போதும். உரம்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆட்டு சாணத்தை நம்ம அள்ளி போட்டால் போதும். இதுக்குன்னு நம்ம யூரியாவோ இல்லை டிஏபி, பொட்டாசியம் சல்ஃபேட்டு இந்த மாதிரி உரங்களை நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. அதுவும் இல்லாமல் அப்படி போட்டால் காசும் ரொம்ப வீணாகும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி உரங்களை போடுறதுக்கு தவிர்த்தலாம். குறிப்பாக இந்த கால்நடைகளில் மித்த ஒவ்வொரு பயிர்களையும் நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து உரம் போட்டு கரெக்டாக தண்ணி பாய்ச்சி பல சிக்கல்களை சந்திக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கால்நடை பசுந்தீவனங்களில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் முழுமையாக குறையப்படுது. அதனால் இதிலேருந்தே நீங்கள் வந்து ஈஸியாகவே கொஞ்சம் இது பண்ணி வந்துடலாம். எப்படின்னா வெற்றி அடைஞ்சிடலாம். குறிப்பாக இந்த பசுந்தீவனம் தான் பொதுவாக சொல்லுவாங்க, ஆடு மேய்க்கிறதுக்கு முன்னாடி, ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பசுந்தீவனத்தை ரெடி பண்ணணுன்ட்டு. அப்படி ரெடி பண்ணால் தான் நம்ம அந்த ஆடுகள் வாங்கினோடனே ஆடுகளுக்கு வந்து அறுத்து போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பான முறையில் நீங்கள் பசுந்தீவனம் ரெடி பண்ணிகிட்டே ஆடுகள் வாங்கணும்னு உங்களுக்கு சிந்தனைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் வாங்குங்க. அப்போனா நம்ம வந்து எப்படி சொல்லணும்னா, நம்ம அடுத்தடுத்த ஆடுகளுக்கு போட போட அதுவும் தழைஞ்சிக்கிட்டே வந்துகிட்ருக்கும். நம்மள்ட்ட பசுந்தீவனமே இல்லாமல் ஆடு வளர்த்தோம்னா அதனுடைய உடல் எல்லாமே மெலிஞ்சு காணப்படும். அதனால் ஆடுகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்னா, ஆட்டினுடைய உடல் எடை கூடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. குறிப்பாக இந்த வெள்ளாடுகளும் ஆகட்டும், அதுவும் இல்லாமல் செம்மறி ஆடுகளும் ஆகட்டும், பசுந்தீவனம் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வளர்க்கலாம். ஆனால் அது வந்து ஒரு கெடுதின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆடுன்றது செடி கொடி இலை இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு தான் வளரணும். அப்படி சாப்பிட்டு வளர்ந்தா தான் நம்ம அதை இறைச்சியாக பயன்படுத்தும் போது நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ அது நம்மளுக்கு வந்து சேரும். நம்ம அதுக்கு தப்பி தவறி கொஞ்சம் நல்லா இல்லாத ஒரு அடர் தீவனமோ ஏதாச்சும் கொடுத்தோம்னா அதை நம்ம அந்த இறைச்சியை நம்ம வந்து உண்ணும்போது நம்மளுக்கு அந்த பாதிப்பு ஏற்படும். அதனால் வளர்க்குறத நம்ம சிறப்பாக வளர்த்துட்டு வரணும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டங்களில் 3 மாதம் வளர்க்குறேன்ற பேரில் அதிகமான ஃபேட்டு கண்டென்ட் அப்புறம் பல விஷயங்களை சேர்த்துட்ருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இது வந்து ஒரு அவசர காலங்களில் அவசர உணவுன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இதை சாப்பிட்ற மனிதர்களும் அவசரமான தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வீட்டு தேவைக்குன்ற மாதிரி ஒரு சில பேர்லாம் கோயிலுக்கு அந்த மாதிரிலாம் ஆடு வளர்ப்பாங்க. அப்படி இல்லாட்டி நம்ம வீட்டு தேவைக்கே இப்போ குடும்பத்தில் விசேஷம் அந்த மாதிரி வருதுன்னா அவங்க வந்து வீட்டிலே வந்து இது பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு கடாக்களை ஒரு 2 கடாக்கள் வளர்த்து அப்படி இது பண்ணுற மாதிரி இருப்பாங்க. அப்பேற்பட்ட நண்பர்கள் நம்ம தாராளமாக இந்த கோஎஃப்எஸ் 29 அப்படி இல்லாட்டி வேலி மசால் இது கிடைக்கலாட்டி நீங்கள் புல்லை கூட அறுத்து கூட போடலாம், ரொம்பவே நல்லது தான். ஏன்னா முழுக்க முழுக்க இந்த காஞ்ச தீவனமே போட்டோம்னா ஆடுகளுக்கு வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்வாங்க. அது எப்படின்னா சிறுநீர் கோளாறு ஆகும். இது எதனாலன்னா ஆடுகள் வந்து அடர் தீவனத்தை அதிகமான அளவில் ஊன்றனால. அப்புறம் இன்னொன்று காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா ஆடு வந்து பசுந்தீவனமே சாப்பிடாத ஒரு காரணத்தினால, அந்த ஒரு காரணத்தினாலே ஆடுகளுக்கு இந்த மாதிரி நோய் வரும். இது நம்ம சொன்ன மாதிரி தான். இப்போ எலிக்கு நம்ம ஒரு விஷத்தை வைக்கிறோமா, இல்லை எலி எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வளருதோ அந்த அளவுக்கு இந்த காக்கா வந்து தூக்கிட்டு போகுதுன்னா அந்த காக்காவும் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வளர்ந்து இறக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் ஆடுகளுக்கு வந்து நல்லதாக போட்டு வளர்த்தோம்னா அது வந்து நம்மளுக்கும் நல்லது தரும். அதனால தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். நம்ம ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு வாரம் தொடர்ந்து வந்து நம்ம யூடியூப் சேனலில் என்ன வரப்போகுதுன்னா, இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த பசுந்தீவனம் என்னென்ன போடலாம் அந்த மாதிரி ஒரு காணொலியாக தான் இருக்க போகுது. தொடர்ந்து ஆதரவு தாங்க. அதே மாதிரி இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம தனித்தனியாகவே இந்த ப்ளேலிஸ்ட்டில் போட போகிறோம். உணவு முறைன்னு போட்டு பசுந்தீவன முறைன்னு போட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு வீடியோ மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே அந்த ப்ளேலிஸ்ட்டில் அடுத்தடுத்து இருக்கும். நீங்களும் ஒரு முழு காணொலியாகவே பார்க்கலாம்.